தமிழ்நாடு கத்தோலிக்க கிறிஸ்துவ நாடார் நலச்சங்கம் சார்பாக சி சி என் நாடார் திருமண தகவல் மையம் திறப்பு விழா திருநெல்வேலி சமாதானபுரம் மிலிட்ரி லைனில் சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தமிழ்நாடு கத்தோலிக்க கிறிஸ்துவ நாடார் நலச்சங்க மாநில தலைவர் மரியஜான் நாடார் தலைமை வகித்தார். சங்கத்தின் பொதுச் செயலாளர் டாக்டர் ஜே அந்தோணிராஜ் வரவேற்புரையாற்றினார். இறுதியாக சங்க பொருளாளர் மாசிலாமணி நாடார் நன்றியுரை வழங்கினார். சங்க அலுவலக திறப்பு விழாவில் சங்க அலுவலகத்தை பெல் குழுமத்தின் இயக்குனர் குணசிங் செல்லத்துரை நாடார் திறந்து வைத்தார். திருமண தகவல் நிலைய கணினியை நெல்லை நாடார் உறவின்முறை தலைவர் அசோகன் நாடார் கணினியை செயல்படுத்தி துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியின் அனைத்து ஏற்பாடுகளையும் கத்தோலிக்க நாடார் சங்கத்தின் சார்பாக நிர்வாகிகள் கண்மணி நாடார், வின்சென்ட் நாடார், ஞானப்பிரகாசம் மற்றும் அலுவலக நிர்வாகி செல்வன் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர். இந்நிகழ்வில் சிறப்பு விருந்தினர்கள் பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்த நிர்வாகிகளும் தமிழ்நாடு கத்தோலிக்க கிறிஸ்துவ நாடார் நலச்சங்க மாநில செயலாளர் அந்தோணிராஜ், மாநில தலைவர் எம் ஏ சி சேவியர் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
வெப்சைட்லாம் கிரியேட் பண்ணி ப்ராப்பராக பண்ணியிருக்கிறோம். ஏறத்தாழ ஒரு முதல் ஒரு வ- மாதம் இதை வந்து ஃப்ரீயாக முதல்ல நிறைய நாங்கள் ஆலோசனை பண்ணோம், எவ்வளோ ரூபா வைப்போம் அப்படின்னு. பட் முதல் ஒரு மாதம் இதை வந்து ஃப்ரீயாக ரெஜிஸ்ட்ரேஷன் கொடுக்கலாம், நம்ம இன மக்களுக்கு இது கட்டாயமாக ஒரு பெரிய ஒரு ஹெல்ப்பாக இருக்கும் அப்படிங்கிறத இது பண்ணி நாங்கள் இதை ஆரம்பிச்சிருக்கோம். இந்த முயற்சி ஆண்டவனின் அருளால் நல்ல ஒரு அஹ், இதில் நடக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இங்கு வந்த அனைவருக்கும் வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.